Jailer திரைப்படத்தை தொடர்ந்து லால் சலாம் திரைப்படம் வந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடித்து வரக்கூடிய திரைப்படம் வந்து vettaiyan. இந்த படத்தை டிஜே ஞானவேல் அவர்கள் வந்து இயக்குறாங்க. அமிதாப் பச்சன், துஷாரா விஜயன், மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், ராணா டகுபதி, ஃபகத் ஃபாசில் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கிறாங்க. அனிருத் அவர்கள் இசையமைக்கிறார். vettaiyan திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களில் நடைபெற்றது. நம்ம எல்லாருமே கவனிச்சிருப்போம். அதை தொடர்ந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த ஷூட்டிங் வந்து நடந்துச்சு. மும்பையில் வந்து இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டாருக்குமான காம்பினேஷன் சீன்ஸ்லாம் வந்து இப்போ ஷூட் பண்ணாங்க. அதை தொடர்ந்து இப்போ புதுச்சேரியில் வந்து இந்த வேட்டையனுடைய படப்பிடிப்பு வந்து போயிட்டுருக்கு. பாண்டிச்சேரி ரசிகர்கள் வந்து சூப்பர் ஸ்டாரை பார்த்து வழிநெடுகிலும் எந்த அளவுக்கு குவிந்தாங்க, எப்படி வரவேற்றாங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்க. இப்போ வந்து படப்பிடிப்பு வந்து இறுதி கட்டத்தை வந்து எட்டிருக்கு. புதுச்சேரியில் வந்து வேட்டையனுடைய ஒரு சில சண்டை காட்சிகள் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. இறுதிக்கட்ட சண்டை காட்சிகள், ஹெலிகாப்டர் காட்சிகள் இதெல்லாம் வந்து புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் வந்து நடைபெற்றிருக்கு. நேற்று வந்து படப்பிடிப்பு முடிந்து போகும்போது சூப்பர் ஸ்டாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் படப்பிடிப்பு தளத்தை வந்து சுற்றிலும் வந்து முற்றுகையிட்டு காத்திருந்தாங்க. அதன்படியே rajinikanth அவர்கள் கேரவன்லேருந்து இறங்கி அந்த திறந்த வெளி ஜீப்பில் வந்து ஏறி போனாங்க. சூப்பர் ஸ்டார் திறந்த வெளி ஜீப்பில் ஏறி போகும்போது ரசிகர்களுடைய ஆரவாரம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இருந்ததுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேரளத்தில் ஓணம் வெளியீடாக திரைக்கு வந்து உலக அளவில் ரூபாய் 100 கோடியை வந்து வசூலித்த RDX, அதாவது ராபர்ட் டோனி சேவியர் படத்தினுடைய இயக்குனர் நிகாஷ் ஹிதயாத், அது மாதிரி சண்டை பயிற்சியாளர்கள் அன்பு அறிவு மாஸ்டர்கள், இவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மாலை ஷூட்டிங் முடிஞ்சோடனே சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றாங்க. இந்த சந்திப்புக்கு பிறகு கேரவன்லேருந்து வேட்டி சட்டையோடு rajinikanth அவர்கள் இறங்கி வந்து திறந்தவெளி காரில் நின்றபடி ரசிகர்களை பார்த்து கையசைச்சார். இதனால் உற்சாகமடைந்த ரசிகர்கள் ஆரவாரம் செய்து தங்களுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தினாங்கன்னு தான் சொல்லணும். உண்மையாகவே பாண்டிச்சேரி ரசிகர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு தருணமாக அது இருந்திருக்கும். ஒரு மறக்க முடியாத அனுபவமாக சூப்பர் ஸ்டாரை வந்து நேரில் பார்த்தது. அந்த ஒரு ஆரா, அந்த ஒரு அப்ளாஸ், ரசிகர்களுடைய அந்த ஆரவாரம், இது எல்லாத்தோடையும் அங்கே இருந்த ரசிகர்களுக்கு நிச்சயமாக அதை வந்து அவங்களால ஃபீல் பண்ணியிருக்க முடியும். இப்போது vettaiyan வந்து இந்த மே மாதத்தோட வேட்டையனுடைய ஷூட்டிங் வந்து முழுமையாக நிறைவடைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஜூன்லேருந்து கூலி படத்தினுடைய ஷூட்டிங்கில் சூப்பர் ஸ்டார் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற தகவல்களும் வந்து வெளியாகிருக்கு. அதனால் இப்போ அக்டோபர் 2024 தான் vettaiyan வந்து திரைக்கு வருது. இப்போது ஷூட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் டீசர், ட்ரெய்லர், ஆடியோ லான்ச், பாடல்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் கடந்து அக்டோபர் 2024 படம் வரும்போது நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமாக vettaiyan வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. தகவல்கள் அப்படி தான் வந்து வந்துகிட்டு இருக்குது. நான் சூப்பர் ஸ்டார் அமிதாப் காம்போ இருக்குது, ஃபகத் ஃபாசில் இருக்கார், ராணா டகுபதி, ரித்திகா சிங், அதனால் ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட்ஸ் வந்து இருக்காங்க. அதுபோக அனிருத் அவர்களுடைய இசையும் இருக்குது. அப்படிங்கிறதுனால நிச்சயமாக மிரட்டலினுடைய ஒரு உச்சக்கட்டமாக அந்த படம் இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து புதுச்சேரியில் ரசிகர்களுடைய ஆரவாரம் எப்படி இருந்ததுங்கிறத அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எப்படி நீங்கள் இதை ஃபீல் பண்ணுறீங்க இதை பார்க்கும்போதுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வேட்டையனுக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.